Missus lifestyle நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வந்து வழக்கம் போல் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ vlog வந்து என்ன ஏதுன்னு சொல்கிறதுக்கு பதிலாக நீங்களே உள்ளே போய் பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான vlog-ஆக இருக்கும். ஸோ வாங்க vlog-குள்ளே போயிடலாம். Vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணது வெள்ளிக்கிழமை மத்தியானத்துலேருந்து தான். கரெக்டாக 2 o'clockலாம் மஹினோட ஸ்கூல் முடிஞ்சிடும். ஸோ ஹஸ்பண்ட் ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா கூட்டிகிட்டு வருவாங்க, அப்படி இல்லாட்டி நான் போய் அழைச்சிட்டு வருவேன். வெள்ளிக்கிழமை ஹஸ்பண்ட் தான் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அன்றைக்கி ஓணம் செலிப்ரேஷன் அப்படிங்கிறதுனால மஹின் வந்து கலர் ட்ரெஸ்ஸில் போயிருந்தார். ரொம்ப க்யூட்டி பையன், அவருடைய பர்த்டே ட்ரெஸ்ஸில் போயிருந்தார். ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் தான் வர சொல்லியிருந்தாங்க, பட் அவன்கிட்ட இல்லை. ஸோ அதனால் நான் வந்து அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கம்ஃபர்ட் ட்ரெஸ்ஸில் அனுப்பிச்சி விட்டுருந்தேன். எங்களுக்கு வீக்கெண்ட் வெள்ளிக்கிழமை ஈவினிங்லேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். எப்போயுமே வெள்ளிக்கிழமை கொஞ்சம் என்னுடைய ஓன் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ் ட்ரை பண்ணுவேன், மூவி பார்ப்பேன், ரெஸ்ட் எடுப்பேன். அந்த மாதிரி தான் ஈவினிங் வந்து நான் இருப்பேன். ஸோ அதனால் ஏதாச்சும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி ட்ரை பண்ணலான்னு மெட்ராஸ் சமையலில் ஸ்டெஃபி அக்கா பண்ணியிருந்த புல்லப் பிரெட் பண்ணலான்ட்டு தான் அதுக்கான ரெசிபீஸ் கொஞ்சம் ரெஃபர் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த பிரெட் செய்கிறதுக்கு ஃபஸ்ட் ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணணும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் கூடவே கொஞ்சமாக சர்க்கரை, அப்புறம் பால் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுட்டேன். அதில் ஆக்டிவேட் ஆகி வந்ததுக்கப்புறமா 150 கிராம் அளவுக்கு மைதா மாவு, கொஞ்சமாக உப்பு, பொடிச்ச சர்க்கரை ஒரு டீஸ்பூன். அதுக்கப்புறம் ஆக்டிவேட் பண்ணி வச்சுருக்க அந்த ஈஸ்ட் மிக்சரை சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கிட்டே தேவைப்பட்டால் நம்ம எக்ஸ்ட்ரா பால் சேர்த்துக்கலாம். எனக்கு கேக் ரெசிபீஸ் கூட ஓரளவுக்கு ஒழுங்காக வரும். ப்ரெட் வந்து ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ண ரொம்ப சொதப்பலாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் ட்ரை பண்ணுறேன். ஸோ மாவு வந்து நல்லா நம்ம நீட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஒட்டுற மாதிரி இருக்கும், அப்புறம் நம்ம திருப்பி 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 கலந்து எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நல்லா வந்து ஒரு சாஃப்டான டவா மாறிடும். மாவு வந்து கொஞ்சம் கையில் ஒட்டாமல் இருக்கிறப்ப 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்து இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். நல்லா நம்ம ஒரு 5-6 நிமிஷம் பிசைஞ்சு எடுத்துட்டோம்னா கையில் ஒட்டாமல் சாஃப்டாக இருக்கும். மேலே மறுபடியும் லைட்டாக பட்டர் சேர்த்து மூடி வச்சுட்டேன். இது புளிச்சு வர ஒரு 2 மணி நேரம் ஆகும். கரெக்டாக 2:40 போல் கலந்து வச்சேன். 4:40 கிட்டே வந்து பார்க்குறப்ப ஓரளவுக்கு புளிச்சு வந்துருந்துச்சு. சரி ஓகே, இப்போயே நம்ம பண்ணாதான் கரெக்டாக இருக்கும்னு அதை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். பொதுவாகவே நம்ம மென்டாலிட்டி எப்படி இருக்குன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் பண்ணுறப்ப பர்ஃபெக்டாக பண்ணணும்னு உத்து உத்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்படி தான் நான் ஒவ்வொன்றும் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த பால்ஸ் எல்லாம் உருட்டி எடுத்துட்டேன். கொஞ்சம் ஸ்மூத்தான பால்ஸாக நம்ம உருட்டி எடுத்துக்கணும். குலாப் ஜாமுனுக்குலாம் உருட்டோம்ல, அது மாதிரி ஒரு பட்டர் தடவுன பிளேட்டில் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு இந்த பால்ஸ் அரேஞ்ச் பண்ணிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வெந்து வரப்போ கரெக்டாக ஒட்டி பிடிச்சி ஒரு புல்லப் பன் மாதிரி வரும். நம்மளுக்கு ரொம்ப ஸ்பேஸ் விட்டுறக்கூடாது, லைட்டாக மட்டும் கேப் இருக்கணும். இப்போ ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ரெஸ்ட் பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய்ச்சி ஆற வச்ச போல் தடவிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ப்ரௌன் கலர் வரும். அதுக்காக தான் கொஞ்சமாக உருக்குன பட்டர் கூடவே நான் வந்து பீஸா சீசனிங் வீட்டில் கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ அதை கொஞ்சம் மிக்ஸ்ட் ஹர்ப்ஸும் சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அதை கலந்துட்டு மேலே வந்து ஃப்ளேவருக்காக தடவிக்கலாம். உங்களுக்கு இது வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். சிம்பிளாக பால் தடவிட்டு லைட்டாக பட்டர் மட்டும் தடவிட்டு நம்ம வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அவனில் வந்து 180 டிகிரி செல்சியஸ்க்கு OTG வந்து நான் ப்ரீ ஹீட் பண்ணியிருந்தேன் ஒரு 10 மினிட்ஸ். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா 20 மினிட்ஸ் டைம் செட் பண்ணி இதை பேக் பண்ண விட்டுட்டேன். கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா பட்டர் பிஸ்கட் ட்ரை பண்ணணும்னு ஆசையாக இருந்துச்சு. ஸோ அதுவுமே நான் அவன் இல்லாமல் தான் ட்ரை பண்ணியிருந்தேன். ஸோ அது கூட கொஞ்சம் பேக் பண்ண போட்டிருந்தேன், ஒரு 3லேருந்து 4 பீஸ் மட்டும்.
எனக்கு சரியாக 25 நிமிஷம் ஆச்சு இந்த பண்ணெல்லாம் பேக் ஆகி வர. ஸோ இதை வெளியே எடுத்தோன்னுமே மேலே மறுபடியும் லைட்டாக பட்டர் தடவிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ட்ரை ஆகாமல் இருக்கும். இது ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே ஆறிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை சாப்பிட்டுக்கலாம். ஸோ பாருங்கள், பன் வந்து சூப்பராக பேக் ஆயிருந்துச்சு. உங்களுக்காக ஒரு பீஸ் எடுத்து காட்டுறேன். நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் நான் ஹானஸ்ட்டாக சொல்லணும், ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் கூட மாவு வந்து சாஃப்டாக பிசைஞ்சு வந்தோம்னா இன்னும் நல்லா பஞ்சு மாதிரி வந்திருக்கும். பட் இருந்தாலுமே டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சு. ஸோ நான் வந்து கிளாஸஸ் வாங்கின நாள்லேருந்து ஒழுங்காக ஒரு நாள் கூட ஃபுல்லாக கிளாஸ் போட்டதே இல்லை. எனக்கு ஞாபகப்படுத்துகிறதே நம்ம குட்டி மகின் தான். ஸோ எப்போல்லாம் மூஞ்சியில் கண்ணாடியிலையோ இப்போ டானும் அம்மா கண்ணாடி போடு அப்படின்னு வந்து சொல்லிடுவான். எனக்கு கிளாஸ் கண்டினியூஸாக போடாதனால அந்த ஹெட்டேக்கும் ஐ இரிட்டேஷனும் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து பசங்களை கைட் பண்ணி கொண்டு போகலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கோமோ, பட் அவங்க இப்போ நம்மளை கைட் பண்ணுறப்ப ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அது ஒரு க்யூட் மூமெண்ட்டாக தான் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ நான் டயட்டில் இருக்கிறத மறந்துட்டு டெய்லியுமே சாதம் அதிகமாகவே வேக வச்சிருவேன் ஆஃப்டர்நூன். ஸோ அது மீந்து இருந்தனால ஷாரிஃப்க்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்பவே பிடிக்கும். ஜஸ்ட் வந்து பாசிப்பருப்பை குக்கரில் வேக வச்சுட்டு மீந்திருந்த சாதத்தை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு அதோட கலந்துட்டு ஏலக்காய் சேர்த்துட்டு வெள்ளை கரைசல் சேர்த்து மிக்ஸ் பண்ணால் கொஞ்சம் சக்கரை பொங்கல் டைப்பில் ஒன்று ரெடி ஆகும். கிட்டத்தட்ட சக்கரை பொங்கல் மாதிரியே தான் இருக்கும். அவனுக்கு வந்து இந்த முந்திரி பருப்பு திராட்சையெல்லாம் வறுத்து போட்டால் பிடிக்காது. கொஞ்சமாக நெய் விட்டு அவனுக்கு வந்து டின்னரை கொடுத்தாச்சு. அவன் வந்து இயர்லியராக காலையில் எழுந்து ஸ்கூலுக்கு போகிறான் அப்படிங்கிறனால 9 o'clock வந்து சாப்பிட்டுட்டு தூங்கிடுவான். மஹீனுக்கு வந்து ஜஸ்ட்டு பிளெயின் பணியாரத்தோட வெல்லத்தை வந்து நல்லா தண்ணியில் வந்து கொதிக்க விட்டுட்டு இது கூட ஏலக்காய் சுக்குத்தூள் போட்டு வடிகட்டி கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். ஸோ அது எங்கள் ஊர் சைடு வந்து கருப்பட்டி பால் சொல்லுவாங்க. அந்த காலத்தில் கருப்பட்டியில் செஞ்சாங்க, நாங்களாம் வெல்லத்தில் தான் செஞ்சுக்கிறது. ஸோ பிளெயின் பணியாரத்து மேலே அதை அப்படியே நல்லா ஸ்ப்ரிங்கிள் பண்ணி ஊற வச்சு கொடுத்தா நல்லா ஜாலியாக சாப்பிடுவான். மஹீனுக்கு ஃபேவரட் ஃபுட் ரெண்டே ரெண்டு தான், பணியாரம் இடியாப்பம். பணியாரத்துக்கு கூட இந்த கருப்பட்டி பால், அப்புறம் இடியப்பத்தோட தேங்காய் பால் நாட்டு சக்கரை சேர்த்து கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவான். எங்களுக்கு டின்னருக்கு கார பணியாரம் ரெடி பண்ணியிருந்தேன். எங்கள் ரெண்டு பேரோட ஃபேவரட் இது தான். ஜஸ்ட் வந்து பெரிய வெங்காயம், கேரட், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே பணியாரமாவோட கொட்டி கலந்துட்டா கார பணியாரத்துக்கான மாவு ரெடி. நான் வந்து பணியாரத்துக்கு தோசைக்குன்னு மாவெல்லாம் அரைக்க மாட்டேன். இட்லிக்கு அரைக்கிற மாவே 2 நாள் புளிச்சிட்டா தோசை, இன்னும் 2 நாள் புளிச்சிட்டா பணியாரம், அவ்வளோதாங்க, சிம்பிளாக முடிச்சிடுறது. நான் வந்து கொஞ்சமாக சக்கரை பொங்கலுமே நைட்டு எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமேன்ட்டு. மஹின் வந்து டோட்டலி ஆப்போசிட். எல்லாருமே அம்மா பிள்ளைன்னு சொல்லுவாங்க, பட் மஹின் வந்து அப்பா பிள்ளை தான். அவங்க ஊட்டி விட்டால் தான் சாப்பிடுவாங்க, கிளப்பி விட்டால் தான் கிளம்பி ஸ்கூலுக்கு போவான். இது வந்து நெக்ஸ்ட் டே சாட்டர்டே மார்னிங் எடுத்த vlog தான். பசங்களை எங்கேயுமே வெளியே கூட்டுட்டு போவே இல்லை ரொம்ப நாளாக. சாட்டர்டே வந்து பார்க்குக்கு ஏர்லியராக போகணுன்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் நானும் சாட்டர்டே மார்னிங் ஏர்லியராகவே எழுந்திரிச்சிட்டு எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் பண்ணலாம்னு முடிவு பண்ணிவிட்டு ஃப்ரைடே ரெஸ்ட் டே போனதுனால சாட்டர்டே கொஞ்சம் ஒர்க் வீட்டில் அதிகமாக தான் இருக்கும். காலையில் எழுந்தோடனே ஃபஸ்ட்டு வாஷிங் மிஷினை லோட் பண்ணி விட்டுட்டேன். அது வந்து துவச்சி முடிக்கிறதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் வேலையெல்லாம் பார்த்துடலாமேன்ட்டு. ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க வெயிட் லாஸ் ஜேர்னி எப்படி போகுதுன்னு. 56.5லேருந்து 53.6 கிட்ட நான் வெயிட் லாஸ் பண்ணிட்டேன். பட் இன்னும் குறைக்கிறதுனா கொஞ்சம் ஸ்லோவாகவே குறைச்சிக்கலான்ட்டு டிசைட் பண்ணிவிட்டேன். பட் எக்ஸசைஸ், வாக்கிங், அதுக்கப்புறம் கொஞ்சம் டயட்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
பெரிய காமெடி ஆயிடுச்சுங்க. ஃப்ரைடே பண்ண பட்டர் பிஸ்கட் மூணே மூணு பீஸ் தான் பண்ணியிருந்தேன். 3 பீஸ்க்கு 3 பேருமே மாற்றி மாற்றி சண்டை போடுறாங்க, எனக்கு இல்லை உனக்கு இல்லைன்ட்டு. ஸோ அதனால் மார்னிங் வந்து எல்லாருக்காகவுமே ஃபஸ்ட்டு எந்திரிச்சோன்னே பட்டர் பிஸ்கட் பேக் பண்ணிடலான்ட்டு பட்டர் கொஞ்சம் வந்து ரிஃபைண்ட் ஆயில், இது கூட பொடிச்ச சர்க்கரை எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன் திக்காக இருக்கிறதுனால. இது கூடவே மைதா மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்பிளான பட்டர் பிஸ்கட் ரெடி. மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவுலேயே ட்ரை பண்ணலாம், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ நான் வந்து அவன் இல்லாதப்ப நிறைய கேக் ரெசிபீஸ், ப்ரௌனிஸ், குக்கீஸ்லாம் வீட்டில் அடிக்கடி செய்வேன். அவன் வந்ததுக்கப்புறம் என்னமோ அதோட அருமை தெரியலன்னு கூட சொல்லலாம். ஒரு பொருள் இல்லாதப்போ தான் அதோட அருமை தெரியும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான். அவன் வந்ததுக்கப்புறமா அவ்வளோவா ரெசிபீஸே செய்யலை. சரி இப்போ இப்போயாச்சும் வீக்கெண்டாச்சும் செய்யலான்ட்டு ஒன்று என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் கரெக்டாக தாங்க குக்கீஸ் பண்ணேன் ஃப்ரைடே. என் ஹஸ்பண்ட் தான் ரொம்ப மொத்தமாக இருக்கே, கொஞ்சம் தின்னா பண்ண அப்படின்ட்டாங்க. இந்த தடவை பண்ண குக்கீஸ் வந்து கொஞ்சம் தின்னாக போயிடுச்சு, பட் டேஸ்ட் வைஸ் அப்படியே எக்ஸாக்டாக இருந்துச்சு. எல்லாருமே 2-3 நாளைக்கு முன்னாடி கண்டிப்பாக கம்யூனிட்டி டேப்பில் போஸ்ட் பார்த்துருப்பீங்க. ப்ரௌனிஸ் அண்ட் குக்கீஸ் சேல்ஸ் பண்ணலான் இருக்கோம். நல்ல ஹெல்த்தியான வீட் குக்கீஸ், எல்லாமே நாட்டு சக்கரை சேர்த்து தான் பண்ணலான் இருக்கோம். வீட் குக்கீஸ் அண்ட் வந்து ராகி குக்கீஸ் சேல்ஸ் பண்ணலான் இருக்கோம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌனிஸ் வந்து ஒரு 2-3 ஃப்ளேவரில் சேல்ஸ் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. இன்னும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக நாங்கள் எதுவுமே டிசைட் பண்ணல. உங்களுடைய சப்போர்ட் பொறுத்து தான் இந்த பிஸ்னஸ் எப்படி கொண்டுட்டு போகலான் இருக்கேன். ஸோ எனக்கு எப்போயுமே புதுசாக ஏதாச்சும் ஒன்று ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்க ரொம்பவே பிடிக்கும். அது ஃபெயிலியர் ஆனாலுமே ஓகே அப்படின்ட்டு தான் நான் இருப்பேன். ஃபுல் ஃப்ளெஜ்டாக இது பிளான் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கான டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக நான் ஒரு வீடியோலையோ இல்லை அப்படி இல்லாட்டி கம்யூனிட்டி போஸ்ட்லேயோ நம்பரோட நான் ஷேர் பண்ணுறேன். குக்கீஸ் வந்து செம்ம சூப்பராக பேக் ஆயிருந்துச்சுங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நல்லா அந்த பட்டர் ஃப்ளேவரோட. நான் வந்து சாட்டர்டே ஃபாஸ்டிங் இருப்பேன். அதனால் ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு வந்து ஆஃப்டர்நூன் லன்ச் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து குக்கீஸ் டேஸ்ட் பண்ணி பார்த்து செம்ம சூப்பராக இருந்துச்சு. பசங்க வந்து அன்றைக்கி நைட்டுக்குள்ளே எல்லா குக்கீஸுமே காலி பண்ணிட்டாங்க. மோர் குழம்பு செஞ்சு ரொம்ப நாள் ஆகுது. நல்லா இங்கே வெயிலாக வேறு இருக்கேன்ட்டு மோர் குழம்பு செய்யறதுக்கு கொஞ்சமாக தேங்காய் கூட சீரகம், பச்சை மிளகா, கொஞ்சம் பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். வெள்ளரிக்காய் வந்து ஜஸ்ட் ஒரு 2-3 கொதி வெந்து வந்ததுக்கப்புறம் அரைச்சி எடுத்த பேஸ்ட்டையும் சேர்த்து மஞ்சள் தூள் உப்பு சேர்த்து கொஞ்சம் வேக வச்சு விட்டுக்கலாம். ஸோ இந்த வெள்ளரிக்காய் இதெல்லாம் வெந்ததுக்கப்புறம் அதை தனியாக அப்படியே எடுத்து வச்சிடணும். கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம வந்து தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். மீன்வாயில் வந்து பார்த்திங்கன்னா சைட் டிஷ்க்கு அரைக்கீரை பொரியல் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே வந்து ரைஸுமே வந்து வேக போட்டுடலான்ட்டு அதுக்கு ஆன வேலைகள் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ எங்கள் வீட்டில் எப்போயுமே வடித்த சாதம் தாங்க. பசங்களுமே இது ரொம்ப அடாப்ட் ஆகிட்டாங்க. குக்கர் ரைஸ் வந்து என்றைக்கோ ரேர் தான். ஏதாச்சும் ஒரு தாளிச்ச சாதம் ரெடி பண்ணுறதா தான் நான் வந்து குக்கர் சாதம் ப்ரிஃபர் பண்ணுவேன். நல்லா வந்து அந்த மோர் குழம்புக்கு தேவையானது ஆறுனதுக்கப்புறமா தயிரை வந்து நல்லா பீட் பண்ணிவிட்டு அதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோர் குழம்பு பிடிக்குதோ என்னமோன்னு ஒரு டவுட் வேறு வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து தால் ரெடி பண்ணியிருந்தேன். பாசிப்பருப்பு மட்டும் சேர்த்து வேக வச்சு தால் ரெடி பண்ணியிருந்தேன். தயிர் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மோர் குழம்புக்கு ஒரு சிம்பிளான தாளிப்பு தாங்க. ஜஸ்ட் எண்ணெய் சேர்த்துட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, இது கூட காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டிட்டேன். நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, பசங்களை எங்கேயுமே வெளியே கூட்டிகிட்டு போகலான்னு. பார்க்குக்கு போயிட்டா பசங்க வந்து ஒரு 3-4 மணி நேரம் பார்க்லேயே ஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. அதனால் நைட் டின்னருக்குமே சேர்த்து பன்னீர் பட்டர் மசாலா ரெடி பண்ணிட்டு போயிடலான்ட்டு அதையுமே side by side afternoon lunch வேலைகளோடய ரெடி பண்ணிட்டேன். ஒட்டுக்க முடிச்சிட்டோம்னா நைட் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம், கொஞ்சம் பிஸியாகவே போகிற மாதிரி இருக்கேன்ட்டு அதையுமே ரெடி பண்ணிட்டேன்.
எங்கள் ரெண்டு பேர் வீட்லையுமே டைனிங் டேபிள் இருக்குது. இருந்தாலுமே யார் வீட்டுக்கு போனாலும் நாங்கள் கீழே தான் உட்காந்து சாப்பிடுவோம். அது ஜஸ்ட்டு பொருள் வைக்கிற ஒரு இடமாவே மாறிடுச்சு. அதனால தான் நாங்களும் எங்கள் வீட்டில் டைனிங் டேபிளே வாங்கலை. ஃபேமிலியாக அப்படியே உட்காந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், அப்படியே பேசிக்கிட்டே. ஸோ நம்ம வீட்டில் டைனிங் டேபிள் வாங்கினா சும்மா தானே இருக்கும்ன்ட்டு நாங்கள் வாங்கவும் இல்லை. ஸோ இந்த vlog இதோட முடியுது. கண்டிப்பாக அந்த vlog உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog-ஓட உங்கள் எல்லாருமே மீட் பண்ணுறேன். Until then, bye bye and take care.